வணக்கம். அத்தியாயம் 102. பொழுது இருட்ட தொடங்கிருச்சு. மேற்கு கரையில இருந்து ஒரு பல்லக்கு வந்துகிட்டே இருக்குது. அதுக்கு முன்னாடி காராளி வேகமா நடந்து போயிட்டே இருக்கான். கையில வாள் வச்சிருக்கிறான். பதற்றமா நடந்து போயிட்டு இருக்கான். ஏன் அப்படின்னா பின்னாடி வர பல்லக்குல வந்து பொற்சுவையும் சுகமதியும் உட்கார்ந்துருக்கிறாங்க. இருட்டாயிடுச்சு அப்படிங்கிறதுனால அவனுக்கு வந்து அந்த பாதை நல்ல பழக்கப்பட்ட பாதை தான், இருந்தாலும் இளவரசிக்கு ஏதாவது ஆபத்து வந்துருமோ அப்படிங்கிற பதட்டத்துல வேகமா நடந்து போய்கிட்டே இருக்கிறான். எதுக்காக போறாங்க அப்படின்னா, காராளி சொல்லியிருப்பான், நாளைக்கோ நாளைக்கு மறுநாளோ போகலாம், இன்னைக்கு வேண்டாம் அப்படின்னு. என்ன காரணம் அப்படின்னா, யானைப்படை வீரர்கள் இன்னும் அந்த இரளிமேட்டுக்கும் நாகக்கரட்டுக்கும் இடையில தான் அங்கங்க பதுங்கி ஒளிஞ்சிட்டு இருக்காங்க. எதுக்காகன்னா பறம்பு வீரர்களுக்கு பயந்து அவங்க கண்ணில் மாட்டினானே வெட்டிடுவாங்க அப்படிங்கிறதுனால அந்த பயத்திலேயே அங்கங்க மறைஞ்சு ஒளிஞ்சு வாழ்ந்துட்டு இருக்காங்க. இன்னைக்கு ஒரு நாள் விட்டுட்டோம் அப்படின்னா நாளைக்கு நம்ம சந்தோஷமா போய்க்கிறலாம், எந்த பயமும் இருக்காது அப்படிங்கிற பதற்றம் காராளிக்கு இருக்குது. அதே சமயத்துல வேகமா போறான், சீக்கிரமா போகணும் அப்படிங்கிறதுனால முன்னாடி போய்கிட்டே இருக்கான். அந்த பல்லக்கு எப்படி இருக்கும் அப்படின்னா சின்னதா இருக்குது. இப்ப சாதாரண பல்லக்கு, ரொம்ப விலை உயர்ந்த பல்லக்கெல்லாம் கிடையாது. அதுல ஒருத்தர் மட்டும்தான் உட்கார முடியும். ஆனா ரெண்டு பேர் உட்கார்ந்துருக்காங்க. எதிர் எதிராக பொற்சுவையும் சுகமதியும் உட்கார்ந்துருக்கிறாங்க. காலை நீட்ட முடியாது, மடக்க முடியாது. ரெண்டு பேரும் அப்படி இறுக்கி பிடிச்சு உட்கார்ந்துருக்காங்க. இப்ப சுகமதி சொல்றா, நான் வந்து இறங்கி நடந்து வர்றேன் அவங்களோட, நீங்க மட்டும் நல்லா உட்கார்ந்து வாங்க அப்படிங்கிறா. கண்டிப்பா முடியாது, நீ என் கூடவே இருக்கணும் அப்படிங்கிறா. திரும்ப திரும்ப சொல்றா, என்னுடைய கால் படுது, என்னுடைய கை உங்க மேல படுது, அதனால நான் இறங்கி நடந்து வரேனே அப்படின்னு திரும்பவும் சுகமதி சொல்றா. ஆனா பொற்சுவை கேட்கல. என்ன சொல்றா அப்படின்னா, நீ என்னுடைய நிழல் மாதிரி. அது பகல் பொழுது அப்படின்னா உன்னுடைய நிழல் வெளியில தான் தெரியும். இப்ப இரவு ஆனதுனால உன்னுடைய நிழல் உள்ளேயே தான் இருக்குது. எனக்கு நீ பக்கத்துல இருக்கிறது ரொம்ப ரொம்ப பாதுகாப்பா இருக்குது, ரொம்ப பிடிச்சிருக்குது எனக்கு அப்படின்பா. சுகமதிக்கு என்ன சொல்றதே தெரியாது. சரின்னு சொல்லிட்டு முடிஞ்ச வரைக்கும் காலையும் கையையும் இளவரசி மேல படாம வச்சிருப்பா. ஆனா பொற்சுவை வேணும்னே கையை பிடிச்சிக்கிட்டு காலை பிடிச்சிட்டு அப்படியே வந்துட்டே இருப்பாங்க. பல்லக்கு வேகமா போகுது. அன்னகர்கள் வந்து பல்லக்கை ரொம்ப அழகா தூக்கிட்டு போறாங்க. வேகமா போய்கிட்டே இருக்குது. இப்போ சுகமதி கேக்குறா, நம்ம இந்த பயணத்தினுடைய நோக்கம் தான் என்ன, எதுக்காக நம்ம போறோம் அப்படின்னு கேட்பா. நான் ஒரு நினைச்சிருக்கேன், அதை வந்து இன்னைக்கு நடத்தியே காட்டணும், அதுக்காக தான் நம்ம போய்கிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்றா. ஆமா, நீங்க நினைச்சா அதை வந்து கண்டிப்பா முடிச்சிருவீங்க, எனக்கு நல்லாவே தெரியும் அப்படின்னு சொல்லுவா. பொற்சுவை சிரிச்சுட்டே உட்கார்ந்துருக்கிறா. ஐந்தாம் நாள் போர் முடிஞ்ச உடனேயே பறம்பு வீரர்கள் என்ன பண்றாங்க, நேர நாகக்கரட்டுக்கு வராங்க. இரளிமேட்டுக்கும் வந்துட்டு ஆயுதங்களை எல்லாத்தையும் அங்கங்க ஆயுத கூடங்கள்ல வச்சுட்டு உணவு அருந்திட்டு ஓய்வெடுக்க போறாங்க. ஆனா இரவாதன் என்ன பண்றான் அப்படின்னா, இன்னைக்கு போர் வந்து எந்த விதமான பாதிப்பும் இல்லாம நல்லபடியா முடிஞ்சிருச்சு அப்படிங்கிற ஒரு மகிழ்ச்சி எல்லாருக்குமே. இரவாதன் தன்னுடைய நண்பர்கள் கருணி அப்புறம் வந்து பிடரிமான் ரெண்டு பேரையும் கூப்பிட்டு மூஞ்சல்லங்களுடைய வரைபடத்தை காட்டி, நம்ம நாளைக்கு தாக்க போறது எப்படி அப்படிங்கிறத நம்மளுடைய நண்பர்கள் எல்லாருக்குமே சொல்லணும். அதனால நம்ம இன்னைக்கு இரவு பொழுது எங்க போறோம் அப்படின்னா, குளவன்தட்டுக்கு பின்புறத்துல இருக்கிற ஒரு இடத்துக்கு நம்ம போறோம்.
அங்க போயிட்டு மூஞ்சல் நகர் வரைபடத்தை எல்லாருக்குமே வரைஞ்சு காட்டி எப்படியெல்லாம் தாக்க போறோம் அப்படிங்கிறத நான் வந்து விளக்கமா சொல்லுவேன், மற்ற வீரர்களுக்கு புரிகிற மாதிரி அதை சொல்லணும். சரின்னு சொல்லிட்டு இரவாதன் அவருடைய நண்பர்கள் எல்லாரும் குதிரையில வேகமா போறாங்க. புலவன் திட்டு இங்கிருந்து ரொம்ப தூரம், அதுக்கு பின்புறத்துலதான் அங்க போய் தான் பயிற்சி கொடுக்கணும் எல்லாருக்குமே. அதனால அவன் எல்லாரையும் கூட்டிட்டு அங்க போய்கிட்டே இருக்கான். இருட்டுக்குள்ள குதிரைகள் வேகமா போகுது. இவன் போறதுக்கு முன்னாடியே மற்ற வீரர்கள்லாம் முன்னாடியே போயிருப்பாங்க. போயிட்டு அந்த இடத்தையெல்லாம் சுத்தம் பண்ணி சுத்தி தீப்பந்தங்கள்லாம் ஏத்தி வச்சு எல்லாம் தயாரா இருப்பாங்க. மூஞ்சல் நகர் வரைபடத்தை அழகா வரைஞ்சு வச்சிருப்பாங்க. இரவாதன், கரிணி, பிடரிமான் 3 பேரும் போன பிறகு மற்ற வீரர்களுக்கு நாளைக்கு எப்படியெல்லாம் தாக்கணும் அப்படிங்கிறத பத்தி விளக்கமா சொல்லுவான். எப்படி தாக்கணும்னா 3 விதமான தாக்குதல். உள்ள போன உடனேயே பெரிய கோட்டை சுவர் மாதிரி இருக்கக்கூடிய ஆயுத சுவர், அதை உடைச்சு உள்ள போகணும். அடுத்தது அகப்படையினர் இருப்பாங்க, அவங்கள அழிக்கணும். அதை தாண்டி போனா பொய் கூடாரங்கள் அங்கங்க இருக்கும். அதுக்குள்ள நூற்றுக்கணக்கான வீரர்கள் ஒவ்வொன்றுக்குள்ளேயும் உட்கார்ந்துருப்பாங்க, மறைஞ்சு உட்கார்ந்துருப்பாங்க. அவங்கள தாக்கணும். இதை நீங்க 2 பேரும் 2 பக்கம் இருந்து வந்து தாக்கணும். கருணி ஒரு பக்கம், பிடரிமான் ஒரு பக்கம். நான் என்ன பண்ணுவேன்னா நடுவுல கூடி பிளந்து போய் நீல இருக்கக்கூடிய கூடாரத்துக்கு போயிட்டு அவனை மீட்டு கொண்டு வரணும். இதுதான் என்னுடைய வேலை. அதுக்கு பிறகு நமக்கு உதவி செய்யறதுக்கு உதிரன், முடியன் எல்லாருமே வருவாங்க. ஆனா நம்முடைய திட்டம் இதுதான். அதனால இன்னைக்கு இரவு முழுவதுமே இந்த பயிற்சி எப்படியெல்லாம் நம்ம தாக்க போறோம் அப்படிங்கிறத பத்தி மற்ற எல்லாருக்கும் நீங்க விளக்கமா சொல்லணும் அப்படிமா. இரவாதனும் 3 பேரும் அவங்களுக்கு எல்லாருக்கும் விளக்கமா சொல்லிட்டே இருக்காங்க. இரவு முழுவதும் அந்த பயிற்சி நடந்துகிட்டே இருக்கு. பல்லக்கு வேகமா வந்துகிட்டே இருக்குது. கொஞ்சம் தூரம் வந்த பிறகு பொற்சுவை திரைச்சீலையை விலக்கிட்டு காராளியை கூப்பிடுறான். உடனே காராளி பயந்து போய் வரான். என்ன இளவரசி அப்படிங்கிறான். எவ்வளவு தூரம் வந்திருக்கோம் நம்ம, வெங்கல் நாட்டை கடந்துட்டோமா, வெங்கல் நாட்டினுடைய 6 ஊர்களையும் நம்ம கடந்து வந்துட்டோமா அப்படின்னு கேட்கிறா. இன்னும் ஒரே ஒரு மலை மட்டும்தான் இருக்கு, அந்த மலையை தாண்டிட்டோம் அப்படின்னா 6 ஊர்களையும் கடந்துடலாம் அப்படின்னா வேகமா போகணும், நம்ம ரொம்ப நேரம் ஆயிடுச்சு, இன்னும் விரைவாக போகணும் அப்படின்னு சொல்லுவான். சரி இளவரசி அப்படின்ட்டு காராளி முன்னாடியே போவான். அண்ணகர்கள் பல்லக்கு தூக்கிட்டு வேகமா நடப்பாங்க. நாகக்கரட்டுக்கும் இரளி மேட்டுக்கும் இடையில அந்த பல்லக்கு போய்கிட்டே இருக்குது. ஒரு இடத்துல வந்த உடனே ரொம்ப பெரிய பள்ளம், கீழே இறக்குறாங்க. அண்ணகர்கள் கீழே இறக்கும் போது 2 பேருக்குமே பிடிக்கவே முடியல. பொற்சுவை என்ன பண்ற, சுகமதியினுடைய காலை நல்லா பிடிச்சிக்கிறா. ஏன்னா வேற எதுவுமே இல்லை, அந்த ஒரு சின்ன பள்ளக்குல பிடிக்கிறதுக்கு எதுவுமே கிடையாது. உள்ள ஒரு சின்ன விளக்கு மட்டும் எரிஞ்சிட்டு இருக்கு, ஒரு கண்ணாடி குமிழ் விளக்கு மட்டும் எரிஞ்சிட்டு இருக்குது. 2 பேருமே ஒருத்தர் ஒருத்தர் பிடிச்சிக்கிறாங்க. பெரிய பள்ளத்தாக்கா இருக்குமோ அப்படின்னு நினைச்சிட்டு பயந்து போய் உட்கார்ந்துருக்குறாங்க. அப்போ சுகமதி சொல்றா, இவ்வளவு பெரிய கஷ்டத்துலயும் உங்க முகம் ரொம்ப பொலிவா இருக்கு இளவரசி அப்படின்னு சொல்லுவா. அப்படியா, பரவாயில்ல, நான் மனசுக்குள்ள எவ்வளவு கவலை இருக்கு அப்படிங்கிறது என்னுடைய முகத்துல நான் வெளிக்காட்டவே இல்லை, நீயே சந்தேகப்படாம இருக்க, அது போதும் எனக்கு அப்படின்னு பொற்சுவை சொல்லுவா. சரி, நம்ம இந்த பயணத்தினுடைய நோக்கம் தான் என்ன? நான் ஏற்கனவே கேட்டேன், திரும்பவும் கேட்கிறேன், எதுக்காக இந்த 6 ஊர்க்காரங்களை பத்தி நீங்க கவலைப்படுறீங்க அப்படின்னு சொல்லுவா. இல்ல, நம்முடைய பயணம் இந்த 6 ஊர்க்காரங்களுக்கும் தெரியக்கூடாது, அதே சமயத்துல வேந்தர் படை சேர்ந்தவங்களுக்கும் தெரியக்கூடாது அப்படின்பா. எதுக்காக? இந்த 6 ஊர்க்காரங்க தான் போருக்கு வரமாட்டேன்னு சொல்லிட்டாங்களே, அப்படியே நம்ம அவங்களுக்காக பயப்படணும் அப்படின்னு சுகமதி கேட்கிறா. பொற்சுவை சொல்றா, 6 ஊர்க்காரர்களும் போருக்கு வரல, ஆனா மூவேந்தர்களும் இந்த 6 ஊர்க்காரர்களை ஒற்று வேலை பாக்குறதுக்காக பயன்படுத்திக்கிறாங்க. மூவேந்தர்களும் ஒருத்தருக்கு தெரியாம ஒருத்தர் மக்களை எல்லாரையும் பரம்புல என்னென்ன நடக்குது, பாரியை எப்படி வீழ்த்தலாம் அப்படிங்கிறத பத்தி திட்டம் தீட்டிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லுவா. அப்படியா, அப்போ போர் அங்கேயே நடக்குமா அப்படின்னு கேட்கிறா. போர் நடக்கிறது தட்டியங்காட்டுல தான், அவருடைய வெற்றி தோல்வி தீர்மானிக்கக்கூடியது தட்டியங்காடு. ஆனா இன்னொரு பக்கம் இந்த 6 ஊர் மக்களும் சேர்ந்து ஒரு பெரும் போர் நடத்த போறாங்க அப்படின்பா. அப்ப நம்ம எதுக்காக போறோம்? வெற்றி தோல்வி தீர்மானிக்கிறதுக்காக போறோமா? யாருடைய வெற்றிக்காக பாரிட்ட பேச போறீங்க அப்படின்னு சுகமதி கேட்கிறா. யாருடைய வெற்றிக்காகவும் கிடையாது, இன்னைக்கு இரவு பாரியை வீழ்த்துறதுக்கு சதி திட்டம் தீட்டிருக்காங்க, அதை தடுத்து நிறுத்தத்தான் நான் போறேன் அப்படின்னு சொல்லுவா. சுகமதிக்கு தூக்கி வாரி போடும். பாரியை வீழ்த்துறதுக்கு சதி திட்டமா? நம் பேரரசரா அப்படின்பா. நம் பேரரசர் கிடையாது, சோழ பேரரசர் தான் இந்த செயலை செய்ய போறாரு அப்படின்பா. உண்மையா அப்படின்பா. உங்களுக்கு எப்படி தெரியும்? உங்களுக்கு எந்த ஆபத்து வந்துடாதே அப்படின்னு கேட்பா. எனக்கு எந்த ஆபத்து வந்தாலும் பரவாயில்ல, பாரியை வந்து இந்த சதியில இருந்து நான் எப்படியாவது காப்பாத்தணும், அதனாலதான் இன்னைக்கே கிளம்புனேன். இல்லைன்னா காராளி சொன்ன மாதிரி நாளைக்கோ நாளை மறுநாளோ வந்திருக்கலாம். இன்னைக்கு இரவு தான் அந்த செயல் நடக்க போகுது, அதை எப்படியாவது தடுத்து நிறுத்தணும் அப்படின்பா. அதுக்கு பிறகு சுகமதிக்கு நிம்மதியாகவே இருக்க முடியாது. அவளுக்கு வந்து பொற்சுவையை பத்தி ரொம்ப கவலையாகும். இளவரசிக்கு ஏதாவது நேரம் நடந்துருமோ, ஏதாவது நேர்ந்துருமோ, ஆபத்து வந்துருமோ, அதுக்கு நானும் உடந்தையா இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி அவளுக்கு உடம்பெல்லாம் வேர்க்க ஆரம்பிக்கும். ஆனா பொற்சுவை வந்து ரொம்ப தைரியமா இருப்பா. ஆனா அவள் உள்ளுக்குள்ள ஒரு சந்தேகம் வந்துகிட்டே இருக்கும் பொற்சுவைக்கு. பல்லக்கு வந்து ரொம்ப பள்ளத்துல இறங்கிட்டு சமவெளிக்கு வந்துடும். சமவெளிக்கு வந்த பிறகும் பல்லக்கு போற சீர் அதனுடைய ஒழுங்குமுறை தவறாவே தோணிட்டே இருக்கும். ஏன்னா அவ வந்து காதுல பெரிய மகர குழை அணிஞ்சிருப்பா. யார்? பொற்சுவை. சுகமதி சின்னதா ஒரு தோடு மட்டும் தான் போட்டிருப்பா. அந்த மகர குழை பல்லக்கு எவ்வளவு வேகமா அண்ணகர்கள் தூக்கிட்டு போனாலும் அது ஆடவே ஆடாது. ஆனா இப்ப என்ன செய்யுதுன்னு அப்படியே அந்த மகர குழை காது, அந்த காது அணி வந்து தோள்பட்டையில படுது, அப்புறம் போகுது, பின்னாடி போகுது, முன்னாடி வருது. அதே ஒரு வித்தியாசமா இருக்கு. உடனே என்ன பண்றா சுகமதிட்ட, உன்னுடைய தோடை கலட்டு அப்படிங்கிறா. எதுக்கு அப்படிங்கிறா. இவளும் கலட்டுறா. ரெண்டு பேரும் மாத்தி போட்டுக்கிறாங்க. சுகமதி காதுல அந்த மகர குழையை போட்ட உடனேயே அவளுடைய சந்தேகம் ரொம்ப தெளிவாயிருச்சு பொற்சுவைக்கு. அப்பதான் பொற்சுவைக்கு உடம்பெல்லாம் வேர்க்க ஆரம்பிக்குது. எதுக்காக வேர்க்குது? காற்று வரலையோ, திரைச்சீலை விலக்கி வைக்கட்டுமா அப்படின்னு சுகமதி கேட்கிறா. இல்ல, அதெல்லாம் ஒண்ணும் வேண்டாம், ஆனா இனிமே நம்முடைய உரையாடல் மெதுவா இருக்கணும், யாருக்கும் கேட்கக்கூடாது அப்படின்பா. அவளுக்கு ரொம்ப பதட்டமா இருக்கும் சுகமதிக்கு. என்ன சொல்றீங்க இளவரசி, என்ன நடக்க போகுது, எதுக்காக உங்க உடம்பெல்லாம் வேர்க்குது? இப்பதானே சொன்னேன் நீங்க ரொம்ப பொலிவா இருக்கிறீங்க, மகிழ்ச்சியா இருக்கிறீங்க, உங்க சந்தேகமே வரல எனக்கு அப்படின்னு நீங்க தானே சொன்னீங்க அப்படின்பா. இல்ல, நான் இனிமே சொல்றத நீ பதட்டப்படாம கேட்கணும், சத்தம் போட்டு பேசக்கூடாது அப்படின்பா. சரி அப்படின்ட்டு அந்த பல்லக்கு போய்கிட்டே இருக்குது. வேகமா போய்கிட்டே இருக்கும்போது பொற்சுவை என்ன பண்றா, லேசா திரைச்சீலையை விளக்குறா. அந்த விளக்கை எடுத்து சுகமதிட்ட கொடுக்குறா. இதை புடி, நான் திரைச்சீலையை மெல்ல விளக்குவேன், நீ வெளியில மட்டும் காட்டு கொஞ்சமா அப்படின்பா. சரின்னு மெதுவா விளக்கிட்டு பாக்குறா. ஒரு நிமிஷம் தான், ஒரு கணம் பார்த்துட்டு அந்த விளக்கை உள்ள மாட்டி வச்சுறாங்க. அப்படியே பல்லக்கு போய்கிட்டே இருக்கும்போது பொற்சுவை சொல்றா, நம்ம பல்லக்க தூக்கிட்டு போறாங்க இல்லையா, அது வந்து அன்னகர்கள் கிடையாது அப்படின்பா. என்னது அன்னகர்கள் கிடையாதா? பதட்டப்படாதேன்னு முதல்ல சொன்னேன், சத்தமா பேசாத, எப்படி நீங்க கண்டுபிடிச்சீங்க, எப்படி உங்களுக்கு சந்தேகம் வந்துச்சு அப்படின்பா. எனக்கு சந்தேகம் வந்தது, அதனாலதான் விளக்கு ஒளியில பார்த்தேன், இவ்வளவு இருட்டுக்குள்ள நீங்க எப்படி பார்த்தீங்க அப்படின்னு கேட்பா. அன்னகர்கள் காலில் முடியே இருக்காது, ஆனா இவங்க காலில் முடி இருக்குது அப்படின்னு சொல்லுவா. அதுக்கு பிறகு ரெண்டு பேருக்குமே வேர்க்கும், பயமா இருக்கும். பொற்சுவைக்கு ரொம்ப பயமா இருக்கும். இன்னைக்கு நடக்க போறத வந்து நான் தடுத்து நிறுத்த முடியுமா, என்னுடைய மனநிலை எப்படி இருக்குது, எனக்கு இப்பவே பதற்றமா இருக்கே அப்படின்ட்டு ரெண்டு பேரும் கொஞ்ச நேரம் அமைதியா இருப்பாங்க. பல்லக்கு வேகமா போய்கிட்டே இருக்கும். ஆனா ஆடி ஆடி தான் போகும். எப்படி நீங்க கண்டுபிடிச்சீங்க, எந்த நேரத்துல நடந்தது இது, நம்ம இங்க போற பயணம் வேற யாருக்காவது தெரியுமா அப்படின்னு சுகமதி கேட்கிறா. கண்டிப்பா தெரிஞ்சிருக்கும். ஏன்னா மூவேந்தர்கள் என்னென்ன பண்ண போறாங்கன்னு ஒற்றறிஞ்சுக்கிட்டு இருக்கோம் நம்ம. அப்ப நம்ம ரெண்டு பேரும் எங்க போறோம் அப்படிங்கிறது கண்டிப்பா வேந்தர்களுக்கு இந்நேரம் தெரிஞ்சிருக்கும் அப்படின்னு பொற்சுவை சொல்றா. வேந்தர்களுக்குன்னா நம்ம பேரரசருக்கும் தெரிஞ்சிருக்குமா? கண்டிப்பா தெரிஞ்சிருக்கும், இது நம்முடைய பேரரசருடைய வேலையா தான் இருக்கும் அப்படின்னு சொல்றா. ஐயோ, இப்பதானே நீங்க சொன்னீங்க சோழ பேரரசர் தான் பாரியை வீழ்த்தி சதி நடத்த போறாங்க அப்படின்னு சொன்னீங்க, இப்ப நம்ம பேரரசர் எப்படி வந்தாரு? நம்ம பேரரசருக்கா தெரியாது, ஒற்றறிவதில் அவர் தான் சிறந்தவர். இப்ப நம்ம மூலமா இந்த சதியை நடத்தணும் அப்படிங்கிறத முயற்சி பண்ணிருக்கலாம் அப்படின்னு சொல்றான். என் மூலமா இந்த சதி நடக்கணும் அப்படிங்கிறத முயற்சி பண்ணிருப்பாரு குலசேகர பாண்டியன் அப்படின்னு பொற்சுவை சொல்றா. சுகமதி கேட்கிறா, அன்னகர்கள் இல்லைன்னு எப்படி தெளிவா நீங்க சொல்றீங்க இளவரசி அப்படின்னு கேட்பா. நான் வந்து சின்ன வயசுல இருந்து, அதாவது எனக்கு விவரம் தெரிஞ்சதுல இருந்து நான் பல்லக்குல போயிருக்கேன். பல்லக்கு வந்து எப்படி அன்னகர்கள் தூக்கிட்டு போவாங்க அப்படிங்கிறது எனக்கு நல்லாவே தெரியும். எப்படிப்பட்ட மேடு பள்ளமா இருந்தாலும் அன்னகர்கள் பல்லக்க தூக்கிட்டு போகும்போது நீருக்கு மேல இருக்கிற பூ எப்படி மிதந்து போகுமோ அந்த மாதிரி இருக்கும். ஆனா நம்ம இப்ப போற பல்லக்கு எப்படி இருக்கு தெரியுமா? காற்றுக்கு மேல, அதாவது நீருக்கு மேல இருக்கிற பூ காற்று அடிச்சுட்டு போனா எப்படி வேகமா போகும் அந்த மாதிரி இருக்குது. அதனாலதான் எனக்கு சந்தேகம் வந்தது. அந்த சந்தேகத்தை இப்போ வந்து தீர்த்துக்கிட்டேன். கண்டிப்பா அவங்க அண்ணகர்கள் கிடையாது, இப்ப வேற யாரா இருக்கும் அப்படின்னு அவனுக்கு சுகமதிக்கு சந்தேகம். வேற யாரா இருக்கும், பாண்டிய நாட்டு வீரர்களா தான் இருக்கும் அப்படின்னு சொல்லுவா. பாண்டிய நாட்டு வீரர்களா, அப்ப நம்ம கொலைகாரர்களை கூடவே கூட்டிட்டு போறோமா அப்படின்னு சுகமதி கேட்கிறா. ஆமா, அதான் கொலையை நிறுத்த போறேன்னு சொல்லிட்டு நான் போறேன், ஆனா கொலைகாரர்களை நான் கூட்டிட்டு போறேனே, அதான் ரொம்ப கவலையா இருக்கு அப்படின்னு சொல்லி பொற்சுவை சொல்லிட்டே இருப்பா. அதுக்கப்புறம் ரெண்டு பேரும் அமைதியா இருப்பாங்க. பல்லக்கு வேகமா போய்கிட்டே இருக்கும். இங்க இரளிமேட்ல இருந்து காலம்பனும் பாரியும் உணவருந்திட்டு நேர எங்க வராங்க அப்படின்னா அந்த பாட்டாப்பிரைக்கு வந்துகிட்டு இருக்காங்க. முடியன் வந்து பாரியை பார்த்துட்டு இறங்கி வந்துகிட்டே இருக்கிறான். தேக்கன் என்ன பண்றாரு அப்படின்னா அவர் குடிலே தங்கிட்டாரு. இன்னைக்கும் அவர் இங்க வரல, வாரிக்கையே நாகக்கரட்டிலே இருந்துகிட்டாரு. இங்க பாட்டாப்பிரையில யாரு உட்காந்துருக்காங்க? கபிலர் உட்கார்ந்துருக்காரு. அவருக்கு எதிர்த்தாப்புல உதிரன், விண்டன், ஈங்கையன் இவங்க எல்லாம் உட்காந்துருக்கிறாங்க. முடியன் வந்துகிட்டு இருக்கிறான். அந்த உடனே கபிலர் வந்து ரொம்ப பதற்றமா இருக்காரு. ஏன்னா பொற்சுவை வருவா, அவ வர்ற செய்தியை வந்து ஏற்கனவே தெரிவிச்சிருக்கணும். இங்க முடியன்ட்டையோ தேக்கன்ட்டையோ பாரிக்கிட்டையோ தெரிவிச்சிருக்கணும். ஆனா இவர் யாருக்கிட்டையும் சொல்லல.
சொல்ல முடியல. ஏன்னா முடியனும் தேக்கனும் முதல் நாள் வரவே இல்லை. தேக்கனை பார்க்கறதுக்காக முடியன் போயிருப்பான். அதனால அவங்கள பார்க்கவே முடியாது. காராளி வந்து கபிலரை பார்த்து சொல்லியிருப்பாரு. சொன்ன உடனேயே அவர் வர சொல்லியிருப்பாரு. இந்த பதற்றம் கபிலருக்கு இருக்கு. முடியன் அப்போ இரளிமேட்ல இருந்து இறங்கிட்டே இருக்கிறாரு. கபிலர் வேகமா முன்னாடியே போய் நம்ம சொல்லிடலாம், இப்போ இன்னும் கொஞ்ச நேரத்துல வந்துருவாங்க, இப்போ சொல்லிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வேகமா கபிலர் போறாரு. போன உடனேயே முடியன்ட்ட சொல்றாரு, உங்களுக்கு தெரியாம நான் ஒரு காரியம் பண்ணிட்டேன் அப்படி மாதிரி. என்ன பண்ணீங்க அப்படின்னு கேட்பாரு. இளவரசியை வந்து நான் இன்னைக்கு வர சொல்லியிருக்கிறேன், அவங்க வந்துகிட்டே இருக்கிறாங்க அப்படின்பா. என்ன காரியம் செஞ்சீங்க புலவரே, இந்த போர் சூழல்ல எதுக்காக வர சொன்னீங்க, இளவரசிக்கு ஏதாவது ஆபத்துனா என்ன பண்றது அப்படின்னு முடியன்னு சொல்லுவாரு. நேத்து உங்ககிட்ட கேட்கணும்னு பார்த்தேன், நீங்களும் இல்லை தேக்கணும் இல்லை, எனக்கு என்ன செய்யுதுன்னு தெரியல. காராளி வந்து கட்டாயமா இளவரசி உங்களை பார்க்கணும்னு சொல்லிட்டாங்க அப்படின்னு சொன்னதுனால எனக்கு மறுபேச்சு பேச தெரியாம சரின்னு சொல்லிட்டேன் சொல்லுவாரு கபிலர். சரி பரவாயில்ல, இவ்வளவு தூரம் வந்த பிறகு திருப்பி அனுப்புறது மரபே கிடையாது, முறையும் கிடையாது, அவளை வர சொல்லுங்க அப்படின்னு. அந்த சமயத்துல ஒரு வீரன் ஒருத்தன் வருவான். வந்த உடனே முடி என்று சொல்றான், இப்படி கபிலர் வந்து வர சொன்னாரு அப்படின்னு சொல்லிட்டு காராளின்னு ஒருத்தன் வந்திருக்கான், அவன் பின்னாடி ஒரு பல்லக்கு வந்திருக்கு, இங்க வர சொல்லவா வேண்டாமா அப்படின்னு அந்த வீரன் கேட்பான். கபிலர் சொல்லி முடிக்கவும் அந்த வீரன் வந்து சொல்லவும் சரியா இருக்கும். அப்போ முடியும்னு சொல்லுவாரு, காராளியை அங்கேயே நிப்பாட்டிரு, அந்த பக்கமே நிக்கட்டும், இங்க வரக்கூடாது, பல்லக்கு மட்டும் வரட்டும், நம்ம பரம்பு வீரர்கள் மட்டும் வழிகாட்டி கூட்டிட்டு வாங்க அப்படின்னு முடியும்னு சொல்லிடுவான். அந்த வீரன் போயிடுவான். ஒரு 4 வீரர்கள் போறாங்க, பரம்பு வீரர்கள் பல்லக்கை கூட்டிட்டு வர்றதுக்காக போறாங்க. போன பிறகு அங்க பல்லக்கு வந்துகிட்டே இருக்கு இல்லையா, திடீர்னு நிறுத்துங்க அப்படின்னு சத்தம் கேட்குது. நிறுத்துங்கன்னு சொன்ன உடனேயே பொற்சுவை மெதுவா திரைச்சீலை விலக்கி பாக்குறா. 4 வீரர்கள் நிக்கிறாங்க. பரம்பு வீரர்கள் அப்படிங்கிறது அவளுக்கு ஓரளவுக்கு புரிஞ்சுக்கிருச்சு. திரைச்சீலை விலக்கி பார்த்த உடனே சரி பரம்பு வீரர்கள் வந்துட்டாங்க, இது ஒரு தெளிவு வருது மனசுக்குள்ள, நமக்கு ஆபத்து இல்லை, எப்படினாலும் நம்மளை காப்பாத்திடுவாங்க அப்படிங்கிற ஒரு தெளிவோட உள்ள உட்காந்துக்கிறாங்க. நிறுத்தின பிறகு வீரர்கள் காராளியை நீ இங்கே இருந்து எப்படி கிளம்பிரு, பல்லக்கு மட்டும் எங்க கூட வரட்டும் அப்படின்னு சொல்லிட்டு வீரர்கள் 4 பேரும் முன்னாடி நடப்பாங்க. 6 வீரர்கள், அந்த பாண்டிய வீரர்கள் 6 பேரும் பல்லக்கு தூக்கிட்டு நடப்பாங்க. முன்னாடி போறாங்க. சுகமதி வந்து பொற்சுவைட்டு சொல்றா, உங்களுக்கு எந்த ஆபத்தும் வந்துடக்கூடாது இளவரசி அப்படிங்கிறா. எனக்கு எந்த ஆபத்தும் வராது, நீ எந்த காரணத்தை கொண்டும் பல்லக்கை விட்டு இறங்கவே கூடாது அப்படின்னு சொல்றா. எதுக்காக அப்படி சொல்றீங்க அப்படின்னா, கண்டிப்பா நான் சொல்றது வந்து உண்மையா இருக்கணும், என்னுடைய கனவின் மிச்சம் நீ, உன்னுடைய வாக்குதான் கடைசி வரைக்கும் இருக்கும், நான் சொல்றதை கேளு, எந்த காரணத்தை கொண்டு பல்லக்கை விட்டு இறங்கக்கூடாது அப்படின்னு சொல்லிடுவா. சரி, பல்லக்கு தூக்கிட்டு வேகமா போறாங்க. கொஞ்சம் தூரம் போன பிறகு சுகமதி கேக்குறா, இது ரொம்ப நாளைக்கு பிறகு உங்களுடைய முகம் பொலிவா இருக்குன்னு சொன்னேனே இளவரசி, அதையாவது சொல்லுங்களேன் எதுக்காக அப்படின்னு சொல்லுவா. அப்ப கேட்டதுக்கு இப்ப பதில் திரும்பவும் கேட்டுக்கிறா சுகமதி. உடனே அவ சொல்லுவா, ரொம்ப நாள் ஆச்சுல என்னுடைய ஆசானை பார்த்து, பல ஆண்டுகள் ஆயிடுச்சு, அதனால மகிழ்ச்சியா இருக்கும். இன்னொன்னு இது வரைக்கும் பார்த்தறியாத பாரியையும் நான் பார்க்க போறேன் இல்லையா, அதனாலதான் நான் ரொம்ப மகிழ்ச்சியா இருந்தேன் அப்படின்னு சொல்லுவா. சொல்லிட்டே இருக்கும்போதே பல்லக்கு வேகமா வரும். வந்த உடனே இரளி மேட்டு கிட்ட வந்த உடனேயே பாட்டா பிரிக்க கொஞ்சம் தள்ளி பல்லக்கை நிப்பாட்டுவாங்க. பல்லக்கு தூக்கிட்டு வந்தாங்க இல்லையா, அந்த 6 வீரர்கள் வெளியில வராங்க, பல்லக்கை நிறுத்திட்டு வராங்க. பல்லக்குக்கு மேல என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, அங்கங்க ஈட்டியை செருகி வச்சிருக்காங்க. இது தெரியாது, ஈட்டியை எப்ப செருகுனாங்க, யார் செருகுனாங்கன்னு தெரியாது. பாண்டிய வீரர்கள் தான் அந்த ஈட்டியை செருகி வச்சிருப்பாங்க. இருட்டு ஆனதுனால பறம்பு வீரர்களுக்கும் அது தெரியல. பல்லக்கு தூக்கிகள் இறக்கின உடனேயே அங்கங்க தெரியாம ஈட்டியை சரு சருன்னு உருவிக்கிட்டு மறைச்சு வச்சுக்கிட்டு பின்னாடி நிக்கிறாங்க. பறம்பு வீரர்கள் 4 பேரும் முன்னாடி நிக்கிறாங்க. பொற்சுவை மட்டும் இறங்கி நடந்து போறா. பாக்குறா, வேங்கை மரம், கீழே ஒரு பெரிய பாறை, இதுதான் பாட்டாப்பிறை அப்படிங்கிறது அவளுக்கு தெளிவாயிருச்சு. நம்ம வர வேண்டிய இடத்துக்கு சரியா வந்துட்டோம் அப்படின்னு பாக்குறா. ஆனா அவ இதுக்கு முன்னாடி பாரியை முன்ன பின்ன பார்த்ததே கிடையாது. பாரி எப்படி இருப்பான்னு பாக்குறதுக்கு அவளுக்கு ரொம்ப ஆர்வமா இருக்கும். அதனால இங்க தெரிஞ்சது யாரு அப்படின்னா கபிலர் மட்டும்தான் தெரியும், அவருடைய ஆசான் மட்டும்தான் தெரியும். அவர் எங்க இருக்காருன்னு நடந்து போகும்போது மெதுவா மனசுக்குள்ள நிறைய நம்பிக்கை இருக்கும். சுகமதி கிட்ட சொல்லியிருப்பா, என்னுடைய அறிவும் நம்பிக்கையும் என்னை காப்பாத்தும் அப்படின்னு சொல்லிட்டே வருவா. அந்த அறிவும் நம்பிக்கையும் முன்னாடி போக பொற்சுவை மெதுவா நடந்து போறா. ஆசான் வந்து இடது ஓரத்துல நிக்கிறாரு, வலது ஓரத்துல பாரி நிக்கிறார். இடையில வந்து யார் நிக்கிறாங்கன்னா உதிரன், விண்டன், ஈங்கையன், காலம்பன் இப்படி வரிசையா நிக்கிறாங்க. முடியன் எல்லாருமே இருக்கிறாங்க. ஆனா முதல்ல நிக்கிற கபிலரை தான் இவருக்கு தெரியும். நேரா நடந்து போறா. மெதுவா நடந்து போன உடனே எல்லாருமே அவளை பாக்குறாங்க. இளவரசியர் வராங்க அப்படின்னு சொல்லிட்டு நேர கபிலர்கிட்ட போயிட்டு வணங்குறா. வணங்கின உடனே கபிலருக்கு கண்ணெல்லாம் கலங்குது. இளவரசியார் ரொம்ப நாளைக்கு பிறகு ரொம்ப பல ஆண்டுகளுக்கு பிறகு பாக்குறாங்க ரெண்டு பேரும். ரெண்டு பேருக்குமே கண்ணெல்லாம் கலங்கிருது. உடனே கீழே காலில் விழுந்து வணங்குறா. அவர் நிறைய வாழ்த்துறையெல்லாம் சொல்றாரு. சொல்லிட்டு தலையை தொட்டு தலையில் பிடிச்சிட்டு தூக்கி விடுறாரு. ஆனா பொற்சுவை எழுந்திருக்கவே இல்லை. அப்படியே அவளுக்கு கண்ணெல்லாம் கலங்கி போயிருக்குது. பாரியை பார்க்கணுமேன்னு ஒரு ஆசை இருக்கு அவளுக்கு. ஆனா பாரியை பார்த்துட்டோம் அப்படின்னா கண்டிப்பா என்னுடைய கை அவரை நோக்கி போயிடும். கூட வந்திருக்கிற எதிரிகளுக்கு பாரி யாருன்னு தெரிஞ்சிரும், பாரியை கொன்னுடுவாங்க. அதனால பாரியை நான் பார்க்கவே வேண்டாம், பாரியை கபிலர்கிட்ட கேட்கலாமான்னு தோணும், பாரி எங்கேன்னு கேட்கணும்னு தோணும் அவளுக்கு. மெதுவா அவர் தூக்கி விடுவாரு கபிலர். எழுந்திருப்பா, கண்ணெல்லாம் கலங்கி போயிருப்பா. மெதுவா கேட்பா, ஆசானி ஈங்கையன் எங்கே அப்படின்னு கேட்பா. ஈங்கையன் சொன்ன உடனே அவர் என்ன என்கிட்ட இருந்து மூணாவது ஆளா நிக்கிறான் இல்லையா, அவன் தான் ஈங்கையன் அப்படின்னு சொல்லுவார். கபிலருக்கு ஒண்ணும் புரியாது. பாரி எங்கேன்னு கேட்பான்னு பார்த்தா ஈங்கையனை ஏன் கேட்கிறா, எதுக்காக கேட்கிறாங்க இளவரசி அப்படின்னு அவருக்கு ஒண்ணுமே புரியாது. நேரா அப்படியே போவா. பார்த்துட்டே ஒவ்வொருத்தரையும் பார்த்துட்டே போன உடனே ஈங்கையன் பார்த்த உடனே அப்படியே வணங்குவான். அவனுக்கு ஒண்ணுமே புரியாது ஈங்கையனுக்கு, எதுக்காக நம்மளை போய் வணங்குறாங்க இளவரசி, நம்ம யாரு இவங்க வணங்குறதுக்கு அப்படின்னு அவன் சந்தேகமா பார்ப்பான். அதிர்ச்சியா இருக்கும். அவன் காலில் தொட்டு கீழே விழுந்து வணங்கவும் அடுத்த நொடி ஈட்டிகள் அங்கங்க சரு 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 சருன்னு பறக்கும் ஈங்கையன் மேல. குற்றியிலும் குலையுருமா ஈங்கையன் கீழே விழுகிறான். அவனை நோக்கி எல்லாரும் ஓடி வராங்க. ஈங்கையனுடைய ரத்தம் கபிலருடைய முகத்துல அப்படி பீச்சி அடிக்குது. எல்லாரும் கதறிக்கிட்டு இருக்கும் போதே அந்த 6 வீரர்களையும் 4 பரம்பு வீரர்கள் அடுத்த கணம் அம்பெய்தி கொன்னுட்டாங்க. அவங்களுடைய ஒலி மேல வர்றதுக்குள்ள அந்த 6 பேர் இறந்துட்டாங்க.
ஒரு நொடி அந்த பாட்டாப்பிறை போர்க்களமா மாறிடுச்சு. அந்த ஈட்டி சத்தம் எல்லாமே கேட்ட உடனேயே பல்லக்குல இருந்து சுகமதி இறங்கி ஓடி வரா. ஐயோ இளவரசி அப்படின்ட்டு கதறி காடதிர அழுதுகிட்டே ஓடி வரா. தொடர்ந்து அடுத்த அத்தியாயத்துல பார்ப்போம்.
உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, முத்தமிழ் கதைக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.